தமிழகத்தில் தினம்தோறும் நடக்கும் சம்பவங்கள் அனைத்தும் தமிழக மக்களை மிகவும் பாதித்து வருகிறது. ஆனால் ஆளும் அரசின் கைப்பாவையாக செயல்படும் சில ஊடகங்களால் பல உண்மை செய்திகள் மறைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக அரசுக்கு எதிராக எது நடந்தாலும் அதை திசை திருப்ப வேறு செய்தியை முன்னிலைப்படுத்தியோ அல்லது திருமா வைகோ போன்றோர் மத்திய அரசை குறை கூறினால் அதை பெரிதுபடுத்தி தமிழகத்தில் நடக்கும் அவலங்களை மறைத்து வருகிறார்கள். மேலும் அதிமுக ஆட்சியில் கொந்தளித்தவர்கள் எல்லாம் தற்போது அனைத்து துவாரங்களையும் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஆந்திராவில் இருந்து வந்த இளம் பெண்களிடம் தமிழக காவல்துறையினர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகம் முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆந்திர மாநிலத்தில் இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு திருவண்ணாமலையை நோக்கி வந்த வாகனத்தில் ஓட்டுநருடன் இளம்பெண் மற்றும் அவரது சகோதரி என இரு பெண்கள் இருந்துள்ளனர். அங்கு சோதனையில் ஈடுபட்டிருந்த திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலைய காவலர்கள் சுரேஷ் மற்றும் சுந்தர் ஆகிய இருவரும் வாகனத்தை சோதனை செய்த பின் விசாரிக்க வேண்டும் என்று கூறி இரு பெண்களையும் தனியாக அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் ஏந்தல் பகுதியில் உள்ள ஒரு தோப்பில் வைத்து சகோதரியின் கண்முன்னே இரு காவலர்களும் இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் காவலர்கள் இருவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரின் பேரில் திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் பேரில் காவலர்கள் சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய இருவரையும் கைது செய்து எஸ் பி சுதாகர் தலைமையில் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் காவலர்களால் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காவல்துறை நன்றாக இருந்தால் மட்டுமே மக்கள் நன்றாக இருக்க முடியும், பெண்கள் சாலையில் நடக்க முடியும். ஆனால் தமிழகத்தில் வேலியே பயிரை மேய்ந்துள்ளது. நம்ம அக்கா kanimozhi இந்தியாவின் எங்கோ ஒரு மூலையில் சம்பவம் ஏதாவது நடந்தால் மைக் போட்டு பேசுவார். ஏன் பாலஸ்தீன மக்களுக்கு குரல் கொடுப்பார், மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டமெல்லாம் செய்வார். மத்திய பிரதேசத்தில் நடந்தாலும் பேசுவார், ராஜஸ்தானில் நடந்தாலும் பேசுவார். உங்கள் சகோதரர் ஆட்சியில் காவல்துறையினரால் அடுத்த மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்மணிக்கு கொடூரம் நடந்துள்ளது, நடந்திருக்கிறது. இது குறித்து பேச வேண்டும். இந்த ஆட்சி எதற்காக இருக்கிறது என்பதுதான் தமிழக மக்களின் தற்போதைய கேள்வி. மேலும் பலரும் இந்த சம்பவத்திற்கு கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பின்மை எனும் அவல நிலையின் கொடூர உச்சம் இது. பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவலர்களாலே பெண்ணுக்கு நேர்ந்த இக்கொடுமைக்கு இந்த முதல்வர் என்ன பதில் வைத்துள்ளார்? மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டிய காவல்துறையிடம் இருந்தே தங்களை காப்பாற்ற வேண்டிய நிலைக்கு பெண்களை தள்ளிய ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு கடும் கண்டனங்கள் தெரிவித்து வருகிறார்கள். வேலியே பயிரை மேய்வது போன்று பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையினரே இளம் பெண்களை வன்கொடுமை செய்தது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.